ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க, அதிக விலை கொடுத்து எந்த ஹேர் ஆயிலும் வாங்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். அது எதுக்காக போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா, யூடியூப்லேயும் சரி அதர் சோஷியல் மீடியாலேயும் சரி நிறைய பேர் நிறைய இன்க்ரீடியன்ஸ் போட்டு நூறு லிட்ரு இரநூறு லிட்டருன்னு ஆயில் காய்ச்சி அதை வந்து சேல் பண்ணுறாங்க. நார்மலாக தேங்காய் வாங்கி அவங்க இன்க்ரீடியன்ஸ் போட்டு காய்ச்சுற ரேட்டை விட நாலு மடங்கு அஞ்சு மடங்கு லாபம் வச்சு தாங்க அதை சேல் பண்ணுறாங்க. பட்டு ஃபஸ்ட்டில் வந்து நிறைய இன்க்ரீடியன்ஸ் போடுறாங்க, ஓகே. போக போக அதே இன்க்ரீடியன்ஸ் அதே அளவுக்கு கிடைக்குமா ஒரு நிமிஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் டவுட்டு தான். அவ்வளோ காசு கொடுத்து வாங்கி நிறைய பேருக்கு முடி வளருது, ஓகே தான். பட் அந்த அளவுக்கு காசு கொடுத்து வாங்க முடியாத எவ்வளோ பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்காக நான் நிறைய விஷயம் நான் அவங்க கூட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன். அது என்ன அப்படின்னா, மேக்ஸிமம் அதில் போடுற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே வந்து விலை ரொம்பவே கம்மிங்க. அந்த நெல்லிக்காய், கருவேப்பிலை, செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, வெட்டி வேர், சோத்துக்கத்தாழை, இதெல்லாம் வந்து ரொம்ப ரேட்டு கம்மி. நம்ம வந்து ரேட்டு அதிகம் அப்படின்னா தேங்காய் வந்து அதிக விலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இன்க்ரீடியன்ஸோட ரேட்டு ரொம்பவே கம்மி, பட் லாபம் ரொம்பவே அதிகமாக வச்சு விற்கிறாங்க அப்படிங்கிறதுனால நான் சொல்கிறேன். முக்கியமாக ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் நம்பலைனாலுமே இதான் நிஜம். எல்லாருமே ஆயில் தயாரிக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணுவாங்கங்க. நான் இது வந்து யாரையும் நான் மென்ஷன் பண்ணிலாம் சொல்லலை. விளக்கெண்ணெய் வந்து ஹேர் க்ரோத்துக்கு சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும், அதுக்காக நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து மெயினானது ஒன்று புரிஞ்சுக்கோங்க. ஹேர் ஃபால் ஆகுது அப்படின்னா பாடி ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சுன்னா ஹேர் ஃபால் ஆகும். பிளட்டு லெவல் ஹெச்பி லெவல் கம்மியாக இருக்குது அப்படின்னா ஹேர் ஃபால் ஆகும். தலை வந்து க்ளீனாக இல்லை அப்படின்னாலும் ஹேர் ஃபால் ஆகும். அதனால் வாரத்துக்கு ஒரு ரெண்டு டைமாவது தலை குளிங்க. உடம்பை வந்து கொஞ்சம் கூலிங்காக வச்சுக்கோங்க. வாரத்துக்கு ஒரு தடவை எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிங்க அப்படின்னாலுமே வந்து நல்லா வந்து ஹேர் க்ரோத் ஆகும். இது என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து ஸ்கூல் படிக்க வரையுமே வந்து ஹேர் நிறைய இருந்துச்சு. அதுக்கப்புறம் காலேஜ் படிக்கிற டயத்துலாம் ரொம்ப நான் கேர் பண்ணிக்கவே இல்லை. அதுக்காக நான் ரொம்ப அதுக்கப்புறம் தான் நான் வருத்தப்பட்டேன். அப்போ வந்து பெருசாக நான் எடுத்துக்கல, அதை முடி தான் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ரொம்ப கொட்டி போயிட்டு இங்கே பார்த்தீங்களா, இதுக்கு கீழே புரடிக்கு கீழே மட்டும்தான் கொஞ்சம் தான் இருந்துச்சு. போனதுக்கப்புறம் ரொம்ப நான் ஃபீல் பண்ணேன். ஃபீல் பண்ணும்போது வீட்டில் இருக்கிறதெல்லாம் வந்து அது இதுன்ட்டு நம்ம ஊர் சைடில் தான், கிராமத்து சைடில் தான் எல்லாமே கிடைக்குமா. கையந்தரை, செம்பருத்தி பூ, செம்பருத்திலாம் அதெல்லாம் நான் வந்து அரைச்சி அரைச்சி தேய்ச்சிலாம் குளிப்பேன். தேய்ச்சி அதை பேக் மாதிரி போட்டு இருக்கும்போது நிறைய பேர் கிண்டல் பண்ணுவாங்க, முடி வந்து புரடிக்கு கீழே கூட இல்லை, இதுக்கு நீ இவ்வளோ வந்து பராமரிக்கிறியா அப்படின்னு. நான் இருக்கும்போது அப்போ அது அதோட அருமை தெரியல. அதுக்கப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து அதேமாதிரி ஒர்க் பண்ணுற இடமுமே வந்து ரொம்ப ஹீட்டு, அதுலேயுமே வந்து அதுக்கப்புறம்லாம் நான் எண்ணெய் தேய்ச்சும் அதிகமாக குளிக்க மாட்டேன். ஹீட்டு வேறு, ரொம்ப ஹேர் ஃபால் ஆகிடுச்சு.
அதுக்கப்புறம் ரொம்ப அப்படியே மெல்லிசாக ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டேன், எங்கள் சித்தியை விட்டு ஹேர் கட் பண்ண சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் இறங்கவே இல்லைங்க. முடி இருந்த முடி வந்து நீட்டாக இருந்துச்சு அப்படியே, பட் ரொம்ப ஒல்லியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டேன், ஹேர் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணதும் என்ன ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வளரவே இல்லை எனக்கு சுத்தமாக, அப்படியே இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் நான் வேலையை விட்டுட்டேன். வேலையை விட்டுட்டேன்னா மேரேஜுக்காக வேலையை நான் விட்டதுக்கு அப்புறமா என்னாச்சு அப்படின்னா ஹேர் பழையபடி ரொம்ப நார்மலாக வளர ஆரம்பிச்சிச்சு. அதேமாரி வந்து வாரம் வாரம் நான் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சேங்க, அதுக்கு நல்ல ரிசல்ட் கிடச்சிச்சு. என்னோடய ஹேர் வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து ஸ்கூல் படிக்கும்போது நிறைய இருந்துச்சு. கட் பண்ணதுக்கப்புறம் இவ்வளோ தாங்க இருந்துச்சு. ரொம்ப ஒல்லியாக இருக்கும், மூணு பின்னல் பின்னிட்டு போட்டிருப்பேன். அதுவே ரொம்ப அசிங்கமாக இருக்க மாதிரி இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ அதுக்கப்புறம் நான் இங்கே வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு இந்த மாதிரிலாம் நான் ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் எனக்கு வளர்ந்துச்சு. இப்போ திரும்ப இடையில வந்து தம்பி பிறந்திருந்தான். அப்புறம் அந்த டயத்தில் தான் நிறைய பேருக்கு தெரியும் தூக்கம் இருக்காது, ஃபீட் பண்ணாலே முடி கொட்டும்ல, அதில் நிறைய கொட்டிடுச்சு. இப்போ திரும்பவும் நான் வந்து இதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். விளக்கெண்ணெய் வந்து ஹேர் க்ரோத்துக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுக்குங்க. நம்ம நார்மலாக தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறோம்ல, அதோட கொஞ்சமாக விளக்கெண்ணெய் சேர்த்து யூஸ் பண்ணி பாருங்கள். ஹேர் க்ரோத் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இந்த சளி அதிகமாக இருக்குது, சைனஸ் பிரச்சனைலாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆட்கள் வந்து தயவு செஞ்சு விளக்கெண்ணெயை வந்து யூஸ் பண்ணாதீங்க. எனக்கும் அந்த மாதிரி பிரச்சனை இருக்குங்கிறதுனால நான் யூஸ் பண்ண மாட்டேன். ஆனால் ஹேர் க்ரோத்து சூப்பராக இருக்கும். அது இல்லாதவங்க வேணால் யூஸ் பண்ணி பாருங்கள். பாடி வந்து ரொம்ப கூலிங் ஆகிடும். ஏன்னா விளக்கெண்ணெய் செம்ம கூலிங்கு. கூலிங் ஆகிடுச்சு அப்படின்னாலே ஹேர் க்ரோத்து சூப்பராக இருக்கும். நீங்கள் வேலைக்கு போகிற லேடிஸாக இருந்தாலும் பரவாயில்ல, வாரத்துக்கு ஒரு தடவை எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. ஒர்க் பண்ணுற இடத்துல ரொம்ப ஹீட்டாக இருக்குது அப்படின்னாலுமே நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிங்க அப்படின்னாலே ஹேர் ஃபால் ஆகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, இது எதுக்காக நான் இந்த வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னா, ஹேர் ஃபால் ஆனதுக்கப்புறம் என் மனசு ரொம்ப க விட்டு போயிடுச்சு, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு அதிகமாகிடுச்சு. அதேமாரி இன்னொரு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு அதிகமாக யோசிக்கிறீங்க, தூக்கம் இல்லாமல் இருக்குது அப்படின்னாலுமே வந்து ஹேர் ஃபால் ஆகும். ஸோ நல்லா தூங்கணும், தண்ணி அதிகமாக குடிங்க. தண்ணி அதிகமாக குடிச்சிங்க அப்படின்னாலே ஹேர் ஃபால் வந்து ஆகாது. அந்த மாதிரி வந்து முடி வந்து லாஸ்ட்டில் வந்து வெடிச்சு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வெடிக்கிற மாதிரியான ஹேராக இருக்குது அப்படின்னா தண்ணி கம்மியாக இருக்குது உடம்புல அப்படின்னா தான் அந்த மாதிரி வெடிக்கும். ஸோ தண்ணி நிறைய குடிச்சிங்க அப்படின்னா தான் வந்து அந்த வெடிப்பு இல்லாமல் இருக்கும். நீங்கள் வெடிச்சிருச்சு அப்படின்னாலே நீங்கள் மேலேருந்து கீழே இறங்குனாலும் அந்த வெடிக்கிற இடத்துல வந்து கட் ஆகிடுச்சு அப்படின்னா ஹேர் வந்து என்ன ஆகும்னா க்ரோத் ஆகாது. அந்த கட் ஆகிற இடத்துல கட் ஆகிட்டே தான் இருக்கும். திருப்பி நீங்கள் என்ன தான் நீங்கள் உள்ளே எடுத்துக்கிட்டாலுமே வந்து ஹேர் க்ரோத் ஆகாது. ஸோ வந்து தண்ணி நிறைய குடிங்க, நல்லா தூங்குங்க, வாரத்துக்கு ஒரு தடவை எண்ணெய் தேய்ச்சி குளிங்க, தலையை நல்லா க்ளீனாக வச்சுக்கோங்க. உள்ளுக்கு வந்து எடுத்துக்கிறது வந்து நெல்லிக்காய் வாரத்துக்கு ஒரு மூணு தடவை எடுத்துக்கலாம். நான் வாரத்துக்கு மூணு தடவைனா ஒரு ஒரு நெல்லிக்காய் தான் சாப்பிடுவேன். அதே மாதிரி கருவேப்பிலை அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா முடி வந்து நல்லா கரு கருன்னு நல்லா சூப்பராக வளருங்க.
ஃபுல்லாக மென்று ஒரு கைப்பிடி ஒரு நாளைக்குன்னா டெய்லி சாப்பிடணும்னு தேவையில்ல. வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வந்து ஒரு கைப்பிடி கருவேப்பிலையை மென்று சாப்பிடுங்க. அது பிடிக்கல அப்படின்னா கொஞ்சமாக தயிர் சேர்த்து உப்பு சேர்த்து ஜூஸ் மாதிரி அடித்து குடிங்க. காலையில் ஒரு பதினோரு மணி மாதிரி வாரத்துக்கு ஒரு மூணு தடவை குடிச்சு பாருங்களேன், ஹேர் சூப்பராக க்ரோத் ஆகுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேவையில்லாமல் அதிக காசு கொடுத்து இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. நான் சொன்னது சொன்ன இதுவே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஹேர் க்ரோத்து கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவரை எங்கள் வீடியோ ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் எங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.